மாணவ நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போறது புள்ளியியல் தினங்கள், அதாவது சர்வதேச மற்றும் தேசிய புள்ளியியல் தினங்கள் பார்க்க போறோம். சரிங்களா? ஃபர்ஸ்ட் சர்வதேச புள்ளியியல் தினம், சரிங்களா? இன்டர்நேஷனல் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் டே ஒவ்வொரு ஆண்டும் அக்டோபர் இருபதாம் தேதியில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இந்த தினம் சரிங்களா முதல் முறையாக கடைபிடிக்கப்பட்ட ஆண்டு ரெண்டாயிரத்தி பத்து. ஐந்து ஆண்டுகளுக்கு ஒரு முறை தான் இந்த தினம் கடைபிடிக்கப்படும். அந்த வகையில தற்போது ரெண்டாயிரத்தி பத்து, ரெண்டாயிரத்தி பதினைந்து, ரெண்டாயிரத்தி இருபது நான்காவது முறையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு உலக புள்ளியியல் தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சரிங்களா? இந்த தினமானது ஐக்கிய நாடுகள் சபையின் அந்த புள்ளியியல் ஆணையத்தினால் இந்த தினம் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஐக்கிய நாடுகள் சபையின் அந்த புள்ளியியல் ஆணையமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஆறு அன்று உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்பின் தலைமையிடம் நியூயார்க் நகரில் அமைந்துள்ளது. ஐநாவிற்கு தேவையான புள்ளியியல் விவரங்களை இந்த நிறுவனம் தான் செலக்ட் பண்ணி கொடுக்குறாங்க. அதே மாதிரி இந்தியாவில் தேசிய புள்ளியியல் தினம் ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதியில் கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. இதற்கு காரணம் ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி இந்தியாவில புள்ளிகளின் முன்னோடி தந்தை என்று அழைக்கப்படும் பி சி மகலனோபிஸ் அவர்களின் பிறந்த நாள் ஜூன் இருபத்தி ஒன்பது. அன்றைய தினம் தான் ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு முதல் இந்தியாவில் தேசிய புள்ளியியல் தினமாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. அதே மாதிரி நேஷனல் இன்ஸ்டிடியூட் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் என்ற நிறுவனமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றாம் ஆண்டு அன்று கொல்கத்தாவில் பி சி மகலனோபிஸ் அவர்களால் உருவாக்கப்பட்டது. கவனமாக.